எல்லோருக்கும் வணக்கங்க. Unnil Naan Sai Tamil. நம்ம பேச போகிற விஷயம் இப்போ நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியுது. தொடர்ந்து நிறைய க்ரைம் கேசஸ் நடக்குது. அதில் சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு பார்த்தா பெண்களாக இருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, பெண்களால் ஆண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளும் அதோட முடிவுகளும் பார்க்க முடியுது. ரீசெண்டாக கேரளாவில் நடந்த கிரீஷ்மா கேஸாக இருக்கலாம், பெங்களூரில் நடந்த அத்துல் சுபாஷ் கேஸாக இருக்கலாம், டெல்லியில் நடந்த புனித் கேஸாக இருக்கலாம், அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு கேஸாக இருக்கலாம். இது எல்லாத்துலேயுமே பார்க்குறப்போ ஒரு பெண் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. பெண்களால் ஆண்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளும் அதனால் ஏற்பட்ட முடிவுகளும் நம்ம பார்க்க முடியுது. இது எதனால நடக்கு, இது யாருமே ஏன் பேசல? இதே ஒரு ஆண் பண்ணியிருந்தா நிறைய பேர் பேசியிருப்பாங்க, இது ஒரு பெரிய இஷ்யூவாக்கியிருப்பாங்க, ஃபெமினிசம் ஃப்ரீடம் இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போது ரீசெண்ட் டேஸாக பார்க்குறப்போ ஆண்களுக்கு எந்த ஃப்ரீடம் இல்லாத மாதிரி தான் தோணுது. பெண்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்ததுலேருந்து ஆண்களோட ஃப்ரீடம் என்னாச்சுன்னே தெரியல. அவங்க நிறையா விஷயங்கள்ல சகிச்சு போகிறாங்க, நிறையா பிரச்சனைகள் தெரிஞ்சு கண்டுக்காமல் இருக்காங்க. ஏன்னா நமக்கு ஒரு ஃபேமிலி வேணும், இந்த பிரச்சனையை நம்ம வெளியே எடுத்துகிட்டு போனால் நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம் அப்படிங்கிறதுனால அவங்க தான் விட்டு கொடுத்து போயிட்டுருக்காங்கன்னு தான் தோணுது. இது பெண்களை நான் தப்பாக சொல்ல வரல, ஆனால் எங்கே போச்சு நம்மளோட சமூகமும் நாம் வச்சுருந்த கோட்பாடுகளும் கட்டுப்பாடுகளும் இதெல்லாமே எங்கே போச்சுன்னு தெரியல. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்த வரைக்குமே சூழ்நிலை நல்லா இருந்தது, வாழ்க்கை நல்லா இருந்தது, ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல் இருந்தது. எப்போ இந்த சமூக மாற்றம் வந்ததோ, நம்ம ஃப்ரீடம்ங்கிற விஷயம் பேச ஆரம்பித்தோமோ, அந்த ஃப்ரீடத்தை பெண்கள் எப்படி பயன்படுத்திக்கிறாங்க, ஆண்களும் எப்படி பயன்படுத்திக்கிறாங்கங்கிறது முக்கியம். நான் பெண்கள் பற்றி மட்டும் நான் சொல்ல வரல, ஆண்களும் இதை எப்படி பயன்படுத்திக்கிறாங்கங்கிறது முக்கியம். ஆனால் இப்போ நடக்கிற கேசஸ்லாம் பார்க்குறப்போ, நடக்கிற பிரச்சனைகள்லாம் பார்க்குறப்போ, இல்லீகல் அஃபையராக இருக்கலாம், லவ் அஃபையராக இருக்கலாம், இல்லை யாராவது கூட தொடர்பில் இருக்கிறத தன்னோட குழந்தைக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த குழந்தையை கொல்றதா இருக்கலாம். நிறைய கேசஸ் பார்க்குறப்போ பெண்கள் தவறான முடிவுகளை எடுக்கிறாங்களோ அப்படின்னு தான் தோணுது. இது தப்பாக கூட தெரியலாம், ஆனால் இதை பேசாமல் விட்டோம்னா இந்த பிரச்சனையை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். என்னோட வீடியோஸ் யார் பார்ப்பாங்கன்னு தெரியல, ஆனால் பார்க்குறவங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டியது இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது, அந்த தப்பு இந்த சமூகத்தையே பெரிய மாற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கு. பெரிய மாற்றங்களும் அழிவுகளும் நடக்கும். ரீசெண்ட் டேஸாக பார்க்க முடியுது, இன்ஸ்டாகிராமில் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, ரீல்ஸில் சரி, ஷார்ட்ஸ்லேயும் சரி, பெண்களை தப்பாக காட்டுறாங்க அப்படிங்கிறது இல்லாமல் பெண்களே தன்னை தப்பாக காட்டிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு ப்ரமோஷனாக இருக்கலாம், அது பெய்டு ப்ரொமோஷனாக இருக்கலாம், அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை தன்னைத்தானே காட்டிக்கிறதுல இருக்கலாம். எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது. இது அவங்களுக்கு காசு வருதுங்கிறக்காக பண்ணுறாங்களா, இல்லை அது பண்ணுறது அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குதா அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லலை. இது என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் இது சரியாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடியோ பண்ணி போட்டுறோம், அதனால பல பேருக்கு பல தவறான எண்ணங்கள் உருவாகலாம். அந்த பொண்ணை பார்க்குறப்போ இந்த பொண்ணு அந்த மாதிரி தாங்கிற முடிவு எடுக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கலாம். கொஞ்சம் இதெல்லாமே நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ சரியானதா, இது வந்து கரெக்டாக போய் சேருமா, இதை கரெக்டாக புரிஞ்சுப்பாங்களான்னு பார்க்கணும். எந்த யூடியூபர்ஸாக வேணாலும் இருக்கலாம், அவங்க டெக் வீடியோ பண்ணாலும் சரி, எந்த வீடியோ பற்றி பேசினாலும் சரி, தயவு செஞ்சு அந்த பத்து நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்குறாங்கன்னா முடிஞ்ச அளவு அதை உண்மையாக பண்ண பார்க்கணும். ஆண்கள்லாம் இப்போது ஒவ்வொரு நாளும் பயந்து கிடக்கிற மாதிரி தான் இருக்குது. பெண்களை தப்பு சொல்லலை, ஆனால் பெண்களால் ஏற்படுற பிரச்சனையை கொஞ்சம் எல்லாரும் பார்த்து இதை பற்றி பேசுனா ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த மாற்றங்கிறது ஏதோ ஒரு பத்து பேரை மாற்ற முடியுமாங்கிறத பற்றி பார்க்கலாம். இது பேசாமல் இருக்கிறதுனால ஒன்றுமே இல்லாமல் போக போகிறதில்ல. இந்த தப்பு திரும்ப திரும்ப நடந்துகிட்டே தான் இருக்க போகுது. அது ஆண்கள் வெளியே சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் சொல்ல வர்றப்போ அது ஏதோ ஒரு இழப்பை தந்துட்டு தான் போகுது. அது நம்ம நிறையா க்ரைம் கேசஸில் இப்போ பார்க்க முடியுது. இந்த சமூக மாற்றம் அப்படிங்கிறத பற்றி காந்திஜி பேசுகிறப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த சமூக மாற்றங்கிறது ஒரு பெண்களால் தான் அமையும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. ஒரு சமூக மாற்றமே ஒரு பெண்ணோட கையில தான் இருக்குதுங்கிறத பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. சீமோன் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் பிறக்கப்பட்டதல்ல, பெண்கள் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அம்பேத்கர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாட்டோட முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னா பெண்கள் எப்படி இருக்காங்கங்கிறத பார்க்கணும், அதை வச்சு இந்த நாட்டோட முன்னேற்றத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ இந்த முன்னேற்றங்கிறது எப்படி இருக்குதுங்கிறது நீங்களே தீர்மானிச்சுக்குங்க. ஏன்னா பல அறிஞர் ஞானிகளும் பெண்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதை வச்சுதான் பல மாற்றங்கள் சமூகத்தில் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்குறப்போ இது நல்லபடியாக போயிட்டுருக்கா இல்லை தப்பாக போயிட்டுருக்காங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். நேரு சொல்கிற மாதிரி மாற்றம் என்பது நம் வாழ்வின் விதி. நாம் முன்னேற போகிறோமா இல்லை பின்னோக்கி போகிறோமா அப்படிங்கிறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. அவங்கவுங்க என்னென்ன முடிவு எடுக்க போகிறாங்களோ அந்த விஷயங்கள் தான் இந்த சமூகத்தையும் மாற்ற போகுது, இனிமேல் பிறக்க போகிற ஜென்ரேஷனையும் மாற்ற போகுது. இப்போ வாழ போகிறவங்க நிம்மதியாக இருக்க போகிறாங்களா இல்லையாங்கிறது தீர்மானிக்க போகுது. நன்றி, வணக்கம். Unnil Naan Sai Tamil.